Himachal பிரதேசத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் பாஜக வேட்பாளருக்கு காங்கிரஸை சேர்ந்த 6 எம்எல்ஏக்கள் கட்சி மாறி வாக்களித்த நிலையில் அவர்கள் அனைவரையும் தகுதி நீக்கம் செய்து இனி அந்த 6 பேரும் சட்டமன்ற உறுப்பினராக தொடர முடியாது என சபாநாயகர் குல்தீப் சிங் பதானியா அறிவித்துள்ளார். இதற்கு முன்பு பாஜகவை சேர்ந்த 15 சட்டமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தனர். இதன் பின்னணி என்ன? கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது காங்கிரஸ். அங்கு sukhvinder singh sukhu முதல்வராக பதவி வகித்து வருகிறார். இன்னும் 3 ஆண்டுகள் ஆட்சி காலம் இருக்கிறது. ஹிமாச்சல் சட்டப்பேரவையில் மொத்தமாக 68 உறுப்பினர்கள் இருக்கின்றனர். இதில் காங்கிரசுக்கு 40 எம்எல்ஏக்கள், பாஜகவுக்கு 25 எம்எல்ஏக்கள் மற்றும் 3 சுயேட்சை எம்எல்ஏக்களும் இருக்கின்றனர். 27ஆம் தேதி நடந்த ஒரு மாநிலங்களவை தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அக்கட்சியை சேர்ந்த 6 எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு வாக்களித்ததால் சுயேட்சை ஆதரவுடன் பாஜக மாநிலங்களவை வேட்பாளர் வெற்றி பெற்றார். இதையடுத்து அம்மாநில அரசியலில் குழப்பம் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் இமாச்சல் சட்டப்பேரவையில் sukhvinder singh sukhu தலைமையிலான காங்கிரஸ் அரசுக்கு போதிய பெரும்பான்மை இல்லை. எனவே சட்டப்பேரவையில் அவர் பெரும்பான்மையை நிரூபிக்க உத்தரவிடக் கோரி எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் பாஜக எம்எல்ஏக்கள் 28ஆம் தேதி காலை ஆளுநர் ஷிவ் பிரதாப் சுக்லாவை சந்தித்து வலியுறுத்தினர். தொடர்ந்து இமாச்சல் முதல்வர் சுக்விந்தர் ராஜினாமா செய்ய போவதாக தகவல் வெளியான நிலையில் அது தவறான செய்தி என அவர் மறுப்பு தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் அரசு இமாச்சலில் 5 ஆண்டுகள் ஆட்சியை முழுவதுமாக நிறைவு செய்யும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இத்தகைய பரபரப்புகளுக்கு மத்தியில் மாநிலங்களவை தேர்தலில் பாஜக வேட்பாளருக்கு காங்கிரஸை சேர்ந்த 6 எம்எல்ஏக்கள் கட்சி மாறி வாக்களித்திருக்கின்றனர். இந்நிலையில் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். எம்எல்ஏக்கள் எந்த காரணத்துக்காக தகுதி நீக்கம் செய்யலாம்? பொதுவாக சட்டப்பேரவையில் கட்சியின் கொறடா பிறப்பித்த உத்தரவுக்கு கட்டுப்படாமல் இருந்தால் மட்டுமே கட்சி தாவல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்ய முடியும். ஆனால் தற்போது ஹிமாச்சலில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுப்பதில் மாற்றி வாக்களித்துள்ளனர். இது கொறடா உத்தரவின் கீழ் வராது. இருப்பினும் ஹிமாச்சலில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வாக்களிக்காமல் இருந்த காரணத்தை முன்வைத்து 6 காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியே தகுதி நீக்கம் செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன? ஹிமாச்சல் சட்டப்பேரவையில் 28ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் 6 காங்கிரஸ் உறுப்பினர்கள் மாற்றி வாக்களித்திருப்பதால் மாநில அரசால் பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியாத சூழல் உருவானது. எனவே இது ஆட்சி கவிழ்வதற்கான அறிகுறி என்பதை உணர்ந்து கொண்டு காங்கிரஸ் 15 பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து பட்ஜெட்டை தாக்கலும் செய்தது. இதனைத் தொடர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர திட்டமிட்டிருந்தது பாஜக. பெரும்பான்மையை நிரூபிக்க காங்கிரசுக்கு 35 வாக்குகள் தேவை. ஆனால் காங்கிரஸ் எம்எல்ஏக்களில் 6 எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கின்றனர். மேலும் சுயேட்சைகள் 3 பேரும் பாஜகவுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டு வந்தனர். இதனால் 34 உறுப்பினர்கள் மட்டுமே காங்கிரசுக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள். அரசு கவிழும் சூழலும் ஏற்படும். இந்த நிலையில் தங்களின் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக மற்றொரு யுக்தியாக காங்கிரஸ் 6 சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்திருக்கிறது. தற்போது சில வியூகங்களை கையாண்டு காங்கிரஸ் கட்சி தங்கள் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இது நீடிக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.